அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் அனைவருக்கும் தெரிந்த ஒரு மூலிகை இனம். இதனை பற்றின நம்ம சேனலில் இன்னும் வீடியோ போடலாம், அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏகப்பட்ட ரகசிய தகவல்கள்லாம் கிடச்சிருக்கு. அவரை நீண்ட ஆயுள் தரும் மூலிகையில முக்க மூலிகை அவரை. இதோட வேறு பெயர்களை சாதாரணமாக அவரை தான் சொல்கிறாங்க. இதனுடைய வகைகள் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. இது பற்றி தமிழன் மறந்த மற்றும் பார்த்தீங்கன்னா மறக்கடிக்கப்பட்ட ஒரு மூலிகை. இது தமிழனுக்குரிய ஒரு மூலிகை இனங்களில் அவரை ஒன்று. வளர்வு பார்த்தோமா, இது வந்து இருபுற வெடிக்கடியை சேர்ந்தது, பருப்பு வகை குடும்பத்தை சேர்ந்தது, கொடி வகை இனம் மற்றும் குறிப்பாக சுற்றுக்கொடி வகையை சேர்ந்தது. இதனுடைய காய்கள் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் அப்படின்னு அழைக்கிறதுக்கு உண்ண சுவையான மிகுந்த சத்துடைய ஒரு மூலிகை இனம். நீர்ப்பாங்கான மண்களையும் நிலங்களையும் மிக சிறப்பாக வளரும். செம்மண் வந்து இதுக்கு சிறந்த உகந்த ஒரு நிலையாக இருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 25% மேலே பார்த்தீங்கன்னா அன்றாட உணவில் பயன்படுத்தப்பட்ட ஒரு மூலிகையில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் ஒன்று. இதில் இருக்கிற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா புரத சத்து, நார் சத்து, கால்சியம், இரும்பு சத்து, மங்கனீஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து காணப்படுது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உயிர் சத்துக்களும் அமினோ அமிலங்களும் உடலை தேராத உடலை தேற்றும் கான மூலப்பொருட்களும் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையில் வந்து காணப்படுது. உலகம் முழுக்குமே பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து சாதாரணமாக எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்ச அவரையாகுதுன்னா கோவா அவரை, ஐவிரலி அவரை, இறகு அவரை, கடல் ராக அவரை, சதுர அவரை, இப்படி தான் வந்து உலகம் முழுக்கும் வந்து சாதாரணமாக பெயர் எடுக்கப்பட்டு பார்த்துருக்குறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட உலகம் முழுக்கும் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட இனங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு பரவிதான் சொல்லப்படுது. இந்த மூலிகையில் பார்த்தீங்கன்னா நிலத்துணை அப்படிங்கிற நிலத்துக்கான ஒரு மூலிகையில் பார்த்தீங்கன்னா அவரை ஒன்று. குட்டையாக 3 அடி உயரம் வந்து தாராளமாக படர்ந்து வளரும் ஒரு மூலிகைனா உலகம் முழுக்குமே பார்த்தீங்கன்னா அதை தாயகம்னு சொல்லப்பட்டாலும் ஆதி காலத்தில் தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா, இலங்கை கொஞ்சமாக பரவி உலகம் முழுக்க பரவியாக சொல்லப்படுது. ஆனி ஆவணி பட்டங்களை சிறப்பாக ஒரு பயிரிடப்படும் மூலிகை பார்த்தீங்கன்னா அவரை ஒன்று. இதோட வகைகள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிந்த வகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா மாதவரை, அவரை, பைத்தங்காய், சோயா அவரை, கொத்தவரை, பச்சைவரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு அவரை இனங்களில் இப்போ தாராளமாக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளோட தமிழ் முப்பாட்டர்கள் மற்றும் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரையை வந்து என்னென்ன வகைகளை வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னா அப்படி லிஸ்ட்டு சொல்கிறேன் பார்த்துங்க. ஆட்டுக்கொம்பவரை, ஆரல் மீனவரை, ஆனைக்காதவரை, கணுவவரை, கொழுப்பவரை, கோழியவரை, சிவப்பவரை, சிற்றவரை, தீவாந்தர அவரை, நகரவரை, பாலவரை, பேரவரை, முறுக்கவரை, கப்பல் அவரை, காட்டவரை, வீட்டவரை, சீமையவரை, சீனியவரை, கொத்தவரை, குத்தவரை, சுடலையவரை, பேயவரை, பட்டவரை, வாழவரை, தம்பட்டவரை.
இந்த மாதிரி வகைகள் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஆதி காலத்தில் இருந்ததாகவும் இப்போ எல்லாமே அழிக்கப்பட்டு சாதாரணமாக ஹைபிரிட்டான அவரைகள் மட்டுமே பார்க்க முடியுது. இதோட பூக்களின் நிறத்தை வச்சு எத்தனை வகையான அவரைகள் அந்த காலத்தில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்மை நிற பூக்களை வச்சு அது ஒரு வகை அவரையாகவும், வெண்ணிற பூக்கள் அது ஒரு அவரை, பார்த்துக்க பன்னீர் மாதிரி ஒரு நிறங்களில் இருக்குமா அந்த அவரை ஒன்றும், மஞ்சள் அவரை, இது இல்லாமல் ரோஸ் கலந்த ஊதா நிறங்களில் காணப்படும் பூக்களை பிரதிபலிக்கும் அவரை, இந்த மாதிரி வகைகளை பொறுத்து ஏகப்பட்ட வகைகள் இருந்தாலும் இப்போ நம்ம சாதாரணமாக ஊதா நிறங்களில் பூக்கள் பூக்கும் அவரை பார்ப்போம். இப்போ வெள்ளை நிறத்தில் இருக்கிற அவரை தான் பார்ப்போம். மற்ற அவரைகள் நம்ம பார்க்க முடியாது. சித்தர்கள் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா சங்ககால மகளிர்கள் குவித்து விளையாடிய பூக்கள்லாம் வந்து இந்த அவரை பூக்களும் ஒன்றாக இருந்திருக்கு. இந்த தேரையர் சித்தர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இளைத்த உடலும் தேரும் சக்தியை கொண்ட ஒரு மூலிகையில் பார்த்தீங்கன்னா அவரை மிக முக்கிய பட்டியலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனோட சித்தர்கள் பாடல் குறிப்பு வந்து நான் உங்களுக்கு வீடியோட ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேன் பாருங்கள். மாந்திரிகம் குறைபாடு அப்படின்னு நம்ம எடுக்க போனோமா, மாந்திரிகம் தாந்திரிகத்தில் பார்த்தா மிக முக்கியமாக இது வந்து நம்ம உடலை வந்து ஒரு சமநிலைப்படுத்துமா, உடம்புல வந்து எந்த ஒரு கெட்ட வியாதிகளும் கெட்ட எண்ணங்களும் எண்ண அலைகளும் வராமல் பாதுகாக்கும் நிலைகளை வந்து இந்த அவரை வந்து வச்சுருக்கு. அதனால் மாதிரி குறைபாடுகளும் நம்ம தாக்காது அப்படின்னு, அது உடம்பு சுத்தமாக இருந்தாவே மாந்திரிகம் வந்து என்ன செஞ்சாலும் வேலையாகாதான். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை வந்து இந்த அவரை சத்தாக உடம்புக்கு கொடுக்குமா. ஸோ இதோட பயன்களை பார்த்து பிடிச்சிடலாம். இதோட பிஞ்சுகளை வந்து அவரைக்காய் பிஞ்சுகளை நறுக்கி அதனுடைய சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்து ஒரு சிறு உருண்டை அளவு தினமும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு தேராத உடலும் தேர ஆரம்பிச்சிரும்னு சொல்லப்படுது. அடுத்து இதோட பயன்களில் பார்த்தீங்கன்னா அதில் அதிகம் வந்து காயை மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க. மற்றதெல்லாம் ஆடு மாடுகளுக்கு உணவாக தான் மற்ற செடி வகைகள் எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க. இதோட விதைகள் மற்றும் இதோட காய் வகையை மட்டுமே எடுத்து உணவுப் பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. நோய்க்கு பார்த்தீங்கன்னா மருந்துண்டும் அதாவது ஒரு நோய் வந்து ஒருத்தன் வந்து மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறான், விரதம் வந்து ஒரு விரதம் இருக்கிறாங்க 48 நாட்கள் அப்படிங்கிற நிலையில் ஒருத்தன் இருந்தானா அவனுக்கு வந்து இந்த அவரைக்காய் வந்து எடுத்துக்கணுமா. அப்படி எடுத்துக்கிட்டால் அவனுக்கு மன அமைதி, சிந்தனை தெளிவு வந்து கொடுக்குமா. அதீத காம சிந்தனை மற்றும் பார்த்தீங்கன்னா அதீதமான சிந்தனைகள், கோபம், எரிச்சல், மனமந்தம், மனசு வந்து ஒரு நிலை தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறது எல்லாமே எந்த விதமான நிலைகளில் இருந்தாலும் எல்லா விதமும் சரி பண்ணுமோ. கிட்டத்தட்ட 3000 விதமான நோய்களையும் குணமாக்கும் ஒரு மூலிகைகளை பார்த்தீங்கன்னா அவரையும் சொல்லப்படுது. தேரையர் வந்து ஒரு குறிப்பில் மேற்கண்ட குறிப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவரை வந்து நீ எவன் ஒரு எடுத்துக்கிறானோ அவனுக்கு வந்து கை கால்களில் வந்து தசை நார்கள்லாம் இடுப்பு ரொம்ப எல்லாம் ஒரு வயசு ஆக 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 அவனுக்கு வந்து தசை நார்களாக வலுவிழந்து போகுமா, அந்த வலுவிழந்து போகும் தன்மை வந்து நீட்டிக்குமா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வலுவிழந்து போகிறத சமநிலைப்படுத்தி இளமையோடு இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சித்திரப்படலாம் வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேன் பாருங்கள். மற்றபடி இதோட குறிப்புகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா ஆண்மையை அதிகரிக்கும், உடலில் வலுவு, அதான் முன்ன சொன்ன மாதிரி வலுவு இல்லைன்னா வலுவு வந்து அதிகரிக்கும். மற்றபடி இதுதான் மெயினான பயன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். ஒரே ஒரு குறிப்பு என்னென்னா, தினமும் ஒரு 10 கிராம் அவரை மட்டும் நீங்கள் சின்ன குழந்தைகளை வந்து எடுக்க வைங்க. அப்படி எடுக்க வச்சுட்டு இருந்தீங்களாவே ஆட்டோமேட்டிக்காக அவர்களோட மனநிலை மாற்றமும் அவர்களோட எதிர்காலமும் வந்து அந்த அவரைக்காயை தீர்மானிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நன்றி. ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ சித்திர பாடல் வந்து நம்ம அவரைக்காயை பற்றி சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். நன்றி.